மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு பூவாடை காரியம் பம்பை முரசம் தான்லிக்க சித்தாங்கு ஆடைகட்டி தாயே நீ சீரி எழுந்திடம்மா மேல் மலையனூரில் கோவில் கொண்ட அங்காள ஈஸ்வரியே ஆத்தாளே அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா நீ வந்திடம்மா மேல் மேல்லையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே மேல் மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே குறி சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் பார்க்கும் வாரியம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியம்மா திரிசூலி வரும் அழகாக வருபவளே அம் அம்மா மலையநூறு அங்காளியே மாக்காளி திரிசூலியே தய சொல்ல வந்திடம்மா எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா அம்மோடைவா மலையநூறு அங்காளியே மாக்காளி திரிசூலியே சொல்ல வந்திடம்மா வந்திடம் காக்கும்ாரியம்மா அம்மம்மா மலையனூர் அங்காளியே இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா நாங்கள் காத்திடம்மா இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா மலையனூரு அங்காளியே நீ மறுளாடி வந்துடாம மலையனூரு அங்காளியேக்காளி திரிசொல்லியே குறி சொல்ல வாடிய எங்கள் குலம் பார்க்கும் தெய்வமும்

மோல விடிய ராஜகாளியம்மா பாடைய தம்மாவே வங்காருமாயம்மா பத்ரகாளியம்மா பதரகாளியம்மா முன்னகண்ணியம்மா எங்க கண்ணியம்மா குங்கும கோதையே அன்னைய சோதைய சுந்தூர தெய்வம் பூவதி அன்னகி சாலாட்சி சோழாம்பிரு பாட்சி சுந்தர நீரிய சௌந்தர்யமாரியே வண்ணியம்மா என்றியம்மா தந்த சீனியம்மா சூலியம் அங்காளம்மா என்றாலம் அப்பாத்தம்மா செஞ்சாரி வையாரி சிலபாயி உமையம் ஒரு வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண் இருந்து பாருமா வேறு துணையாரம்மா ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண் இருந்து பாருமா வேறு துணையாரம்மா குற்றம் இல்லாத ஒரு உத்தம நஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு காவல்டு எனக்கு மீதி கண் தந்து சோதித்த துன்பத்தை நீ வந்து மாற்றிடமா மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறே மடியேந்தி பிச்சை கேட்கிறே அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன் ஒரு தாலிவரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண் திறந்து பாரும்மா வேறு துணையாரம்மா வழக்கு வீணாக வந்திருக்கு வாதாட சாட்சி ஏதம்மா கூர்வாழ ஆட்சி செய்யும் மீனாட்சி தேவியம்மா நான் வாழ நீதி கூறம்மா சோதனையை வேதனையை சேர்த்துவிட்டு முன்னடியோகளை துரோகங்களை போக்கிவிடு என் வழிய வாழ்வரசி ஆவதற்கு தாலி தந்த கண்ணியம்மா பொன்னியம்மா அகில அவர் மீது பழிதீரம் குமாரி திருவான காவம்மாட்டு காமாட்சி மலையாள பகவதி தஞ்சாவூர்மாரியே கன்னியாகுமரியே மலையனு சென்பாக மயிலாப்பு காற்பாக பரமேஸ்வரி அன்னையே ஜெகதம்பா குர்க்கையம்மாவே துர்கானத்தம்மாவே முத்துள்ளி அம்மாவே பழஞ்சி அம்மாவே எல்லை அம்மாவே கங்கை அம்மாவே மாட்சி அம்மா கொஞ்சம் அன்னை மோகாம்பிரீதா எங்கள் யோகாம்பிரீதா அழி அம்மா தாயே வைகோல் அம்மா சூழல் பச்சை அம்மா வீர கடவைட்டம்மா வைரவி வைரவி தேனாட்சி திருப்பாட்சி அம்மாயி பம்மாயி அழகம்மா கனகம்மா ஆதி பாராசக்தியே சத்தியமும் சாயாத சக்கரமும் காலிலே வேண்டி நாங்கள் வேண்டுவது அன்னை உண்டன் குங்குமமே குங்குமத்தில் நீ இருந்து வந்த மங்களமே சத்தியத்தை காக்க வந்த சக்கரத்தை சுற்றிவிடு

ஒரு வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண்டிருந்து பாரம்மா வேறு துணையாரம்மா குற்றம் இல்லாத ஒரு உத்தமர் நஞ்சுக்கு சோதனையினை இருக்க தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கோடி எனக்கு நீதிக்கு கண் தந்து சோதித்த துன்பத்தை நீ வந்து ஓம் ஓம் சக்தியே கோற்றுஓம் ஓம் ஓங்கார ஆனந்தியே கோற்றுஓம் ஓம் குளகநாயகியே கோற்றுஓம் ஓம் குறவுகும் குறவானவனே கோற்றுஓம் ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றிவோம் ஓம் போதரிய பொருளே போற்றிவோம் ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம் ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம் ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம் ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம் ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம் ஓம் ககனவெளியானாய் போற்றிவோம் ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம் ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றுவோம் ஓம் பாமர துயர் துடைப்பாய் போற்றிவோம் ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம் ஓம் பாமரர் உகந்தாய் போற்றிவோம் ஓம் பாங்குரு ஆனாய் போற்றிவோம் ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம் ஓம் செம்பொருளியே போற்றிவோம் ஓம் ஓம் சக்தியே தாயே போற்றிவோம் ஓம் ஓம் சன்மார்க்கநெறியே போற்றிவோம் ஓம் ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம் ஓம் ஓம் 봉கார ஹੁਰவே போற்றிவோம் ஓம் ஓம் ወர்தவத்துக் குடையாய் போற்றிவோம் ஓம் ஓம் நீர்ப்பசித்avirபாய் போற்றிவோம் ஓம் ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம் ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம் ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றுவோம் ஓம் ஆன்மீக செல்வமே போற்றுவோம் ஓம் அனலாக ஆனாய் போற்றுவோம் ஓம் நீராக நிறைந்தாய் போற்றுவோம் ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றுவோம் ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றுவோம் ஓம் துடிப்பொருள் நீயே போற்றுவோம் ஓம் காராக வருவாய் போற்றிவோம் ஓம் கனியான மனமே போற்றுவோம் ஓம் மூலமே முதலே போற்றுவோம் ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம் ஓம் வீணையே இசையே போற்றுவோம் ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றுவோம் ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றுவோம் ஓம் மறை பொருளே போற்றிவோம் ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம் ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம் ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம் ஓம் நீள் தெய்வமே போற்றுவோம் ஓம் துரிய நிலையே போற்றிவோம் ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம் ஓம் ஆயிரம் இதழ் உறைவாய் போற்றுவோம் ஓம் அகிலமிலாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம் ஓம் கருவான மூலம் போற்றிவோம் ஓம் உருவான கோலம் போற்றிவோம் ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம் ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம் ஓம் சின்முத்திரை தெரிவிப்பாய் போற்றிவோம் ஓம் சினத்தை வெறுப்பாய் போற்றிவோம் ஓம் கையிரண்டு உடையாய் போற்றுவோம் ஓம் கரைபுரண்ட கருணை போற்றிவோம் ஓம் முட்டுடை கரத்தாய் போற்றிவோம் ஓம் மோனநல் தரத்தாய் போற்றிவோம் ஓம் யோகநல் உருவே போற்றிவோம் ஓம் ஒளியன ஆனாய் போற்றிவோம் ஓம் எந்திர திருவே போற்றுவோம் ஓம் மந்திரத்தாயே போற்றிவோம் ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம் ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம் ஓம் சேயவன் தாயே போற்றிவோம் ஓம் திருக்குறத்தாளே போற்றிவோம் ஓம் தவம் தெரிவிப்பாய் போற்றிவோம் ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம் ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம் ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம் ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம் ஓம் கண்ணொழி காப்பாய் போற்றிவோம் ஓம் கருத்தொழி தருவாய் போற்றுவோம் ஓம் அருள்வொழி செய்வாய் போற்றுவோம் ஓம் அன்பொழி கொடுப்பாய் போற்றுவோம் ஓம் கனவிலே வருவாய் போற்றுவோம் ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றுவோம் ஓம் மக்களை காப்பாய் போற்றுவோம் ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றுவோம் ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றுவோம் ஓம் இதயமாம் வீணை போற்றுவோம் ஓம் குருக்கமே ஒளியே போற்றுவோம் ஓம் உள்ளுரை விருந்தே போற்றுவோம் ஓம் மலப்பிணி தவிர்ப்பாய் போற்றுவோம் ஓம் மனம் கனிந்து அரும்பாய் போற்றுவோம் ஓம் நாதமே நலமே போற்றிவோம் ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம் ஓம் ወற்றுமை சொல்வாய் போற்றிவோம் ஓம் உயிரநெரி தர்வாய் போற்றிவோம் ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம் ஓம் நேரமும் ஆள்வாய் போற்றிவோம் ஓம் பத்னி பணிந்தோம் போற்றிவோம் ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம் ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம் ஓம் விந்தையே தாயே போற்றிவோம் ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம் ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம் ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம் ஓம் கண்மணியானாய் போற்றிவோம் ஓம் சத்தியப் பொருளே போற்றிவோம் ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம் ஓம் தத்துவச் சுரங்கமே போற்றிவோம் ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம் धने पोम् ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्तिो ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्ति ओम् ओ